நாயன்மார்களில் மூவர் பெண்கள். அதில் மூத்தவர் காரைக்கால் அம்மையார். கைலை மலை மீது கைகளால் நடந்து சென்றவரை சிவபெருமான் அம்மையே என்று அழைத்தாலும் காரைக்கால் அவர் பிறந்த ஊர் என்பதாலும் காரைக்கால் அம்மையார் என்று வழங்கப்பெறுகிறது. முதல் முதலில் இசைத்தமிழால் இறைவனை பாடியவராகவும் இருக்கிறார். கணவனுக்கு பரிமாற இருந்த மாங்கனியை பசியுடன் வந்த சிவனடியாருக்கு படைத்துவிட்டு கணவன் மாங்கனியை கேட்க செய்வதறியாத அம்மையாரின் நிலை கண்டு சிவபெருமானே அந்த மாங்கனியை அளித்ததால் மனைவி ஒரு தெய்வீக பெண் என்பதை உணர்ந்த கணவன் அம்மையாருடனான இல்லற வாழ்வை துறக்கிறார். காரைக்கால் சோமநாதர் கோவில் சார்பாக இன்றளவும் அங்குள்ள அம்மையாரின் தனி கோயிலில் ஒவ்வொரு ஆனி மாதமும் பௌர்ணமியில் மாங்கனி திருவிழாவில் பக்தர்கள் மாங்கனிகளை வாரி இறைத்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறந்தால் இறைவா உன்னை என்றும் மறவாமை வேண்டும் என்ற அம்மையாரை ஈசன் திருவலாங்காட்டில் தன்னுடன் இருக்க முக்தி அருளினார்.